அடுத்ததாக நாம் ஒரு இளைஞரையை பற்றி நாம் சொல்லியிருந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இளைஞர்கள் என்னென்ன நல்ல பணிகளை எல்லாம் செய்திருந்தாங்கன்னு அதுல இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒருவரையும் நாம் சொல்லியிருந்தோம். இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி புகாரியில் நீங்கள் பார்த்தால், பைத்தி அல் மஸ்ஜித் கபுல அன் அன்கி, நான் திருமணம் முடிப்பதற்கு முன்பாக என்னுடைய வீடு பள்ளியாசலாகவே இருந்தது. பள்ளியாசல்லையே தான் இருந்தார். அவருடைய அதிகமான தொடர்பு எல்லாம் எங்க வெளியே சொன்னாலும் கடைசியில பார்த்தா பள்ளியாசல் தான் இருப்பார். இதனால கிடைத்த நன்மை என்ன? பள்ளியாசலுடன் நம்முடைய பிள்ளைகள் தொடர்பு வைத்திருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? ஏராளமான நபிமொழிகளை அறிவிக்கும் ஒரு பாக்கியத்தை இப்னு உமர் பெற்றார். அபு ஹுரைரா ஒரு இளைஞர். நீ ஹதீஸ்களை அறிவித்ததில் 5000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்த அபு ஹுரைராவும் ஒரு இளைஞர். இப்னு உமர் அவரும் ஒரு இளைஞர். அவர் அடுத்த நிலையில் இருக்கிறார். இளைஞர்களாக இருந்து ஏராளமான நபிமொழிகளை அவர்கள் கற்றுக்கொண்டு மக்களுக்கும் எடுத்துச் சொன்னார்கள். சத்திய கருத்துக்களை மிக அழகாக தெளிவாக மக்களுக்கு விளக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் இந்த நபி தோழர்கள் பெற்றாங்க.